குறி வாங்கி வேண்டாம்.
அங்கே வேண்டாம் ஏலே
ஒத்தையில நீங்க நின்னு, ஒத்தையில
நீங்களே
இந்த உலகத்தைய ஒத்தையிலே நீங்க நின்று உலகத்தை ஆளணும்.
ஆள வேணுமே.
அப்படி மந்திரி என்று சொல்ற போது, ஆமா, ஒத்தையில நின்று உலகத்தை ஆளணும்னா உங்களை ஆண்டவனை நினைத்த அரும்பெரும் தவங்களை இருக்க வேண்டும்.
ஆமையோ. ஆமா. ஏ அப்ப அரும்பெருந்தவன் இருக்கணுமா?
ஆண்டவனா அவரை எங்க போய் பார்க்கலாம்?
ஆ அதானே, அப்படி ஒருவர் இருக்காரோ?
ஆண்டவன் ஐம்பத்தாறு தேசத்து அரசருக்கும் பாதாள லோகத்து அரசன் வல்லரக்க நான் இருக்கேன்.
அம்மா. ஆமா.
எனக்கு மேலே ஒரு கடவுள் இருக்காரோ?
அதானே, கடவுள் ஒருவர் இருக்காரா?
இருக்காரா?
ஆ
கடவுளையே பார்த்ததுல அப்ப தெய்வத்தை வணங்கியிருப்பானா?
அதானே, கோயிலுக்கு போயிருப்பானா?
திருநீர் பூசியிருப்பானா?
ஆமா.
பஞ்சாட்சரம் பூசி இருப்பானா? பகவானை வணங்கி இருப்பானா?
ஆமையோ.
அரக்க மன்னா, மன்னாதி மன்னவரே, இறைவன் வாழக்கூடிய அந்த யமயகிரி பர்வதத்தில் ஆருணிய வனத்தில் ஆண்டவனை நினைத்து நீங்கள் அரும்பெரும் தவங்கள் இருக்க வேண்டும்.
என்ன மகடமுடி ராஜமண்ணா? ஆமோ. ஆமையா. ஆமாம்மா. இருக்கணுமே இருக்கணுமே.
ஆ அவன் வந்து ஐம்பத்தாறு தேசத்து அரசருக்கும் அரசங்கிற இதுதான் இருக்கு.
ஆ ஆமா ஆமா, உண்மைதானே?
ஆ முன்ன பின்ன கடவுளை பார்த்துருப்பானா?
அதானே அதானே பார்த்ததுண்டா?
எப்படி சாமி கும்பிடணும் கூட தெரியாது.
அதானே அதானே.
கடவுளை பார்க்கணுன்னா எங்கே பார்க்கலாம்?
எங்க பார்க்கலாம்?
ஆ
ஆ
கைலாசம் போகணுமா? என்ன இப்பவுமே போக சொல்லுதியே? அப்படி அல்ல, நாம் இருக்க இடத்துல கடவுளை நினச்சி அப்பா சொடலை தெய்வம் இருக்க இடத்துல ஒரு கற்பூரத்தை ஏற்றுனா அங்கே வந்து நிற்பார்.
ஆ ஆமா. ஓ என்ன? ஆமா. எப்போ கூப்பிட்ட குரலுக்கு
ஆமாம், சொரிமுத்து ஐயனார் வந்து நிற்பாருப்பா. ஆ எப்போது என் பக்கத்திலே இருப்பார். இருக்காரு, இருந்துக்கிட்டு இருக்காரு.
என் மச்சான் மச்சான் ஆசை மச்சானே.
அப்படி இருக்கும்போது ஆமாம், அந்த அரக்கனை வனத்துக்கு அனுப்பணுமே என்று சொல்லி, ஆமாம், இப்படியே போய் தவம் இருக்க முடியுமா?
ஆமோ. ஆ ஆமையா. அதானே அதானே இந்த கோலம்.
தவக்கோலங்களை நீங்கள் போட வேண்டும் என்று சொல்லும்போது அந்த வல்லரக்கர் ராட்சுதன் தலைய மொட்டை தானே அடித்தான்,
ஆமையா. ஆமோ. என்ன செய்தான் ஐயா? தானடித்த
தலைய மொட்டை தானே அடித்தான்,
தானடித்த
சன்னியாசி கோலம் கொண்டான்,
கோலங்கொண்டு
காவி வேட்டி தானே அணிஞ்சான்,
தானணிந்தா
ருத்திராஜ மாலை போட்டான்,
போட்ட மாலை போட்ட
ஆயிரம் மூல கம்பமாத
போரே
வல்லரக்க ராட்சமன்
சுதாண்டோ
தோளதிலே போட்டுக்கொண்டு
கொண்டே
சந்நியாசி கோலங்கொண்டு
கொண்டே
வெள்ளி செவ்வா தளமொழுகி விரதங்களை இருக்க போற
அரா
கோவில் கண்ட இடங்களெல்லாம்
லா
கும்பிட்டு வணங்குவான்.
ஆரோ
நாடு விட்டு நகரம் விட்டு
தே
வாரானே வல்லரக்கு
கே
ஆருணிய வனமதற்கு
கே
வாரானே வல்லரக்கு
கே
முன்வாசல் வாரான்
ஒதே
முன்வாசல் தட்டிடுமா.
மா
மூன்றாம் தெருக்கடன்
லே
மூன்றாம் தெருவதில்
இலே
வாழாத வெண்ணொரு
தே
மூளாத நெருப்பெடுத்து
தே
முன்னாலே வரவுங்க.
ரெண்டோ
நாலாம் தெருக்காரா நரச்சதல பாட்டியா
ஆவோ யாவல்
நச்சுன்னு தும்முதாள்.
ஆவோ
நாலாவது தெருக்கடன்
இலே
ஐந்தாம் தெருவாரம் ஐந்தாம் தெருவதியில்
லே இலே
ஐந்தாறு பெண்கள் கூடி
தே
ஐந்தாறு
உங்கள் கோடி
அங்க கொண்டு அவனோ ஆறாவது தெருவது
கொண்டு ஏ
ஆந்தை அலறிடும்
ரோம்போ இடுமா தெருவதே சன்னலுமா
அலறும் சத்தம் கேட்டுடுமா. ஏழாவது தெருவதியிலே ஏனியும் ஜன்னலுமா எதிர வர அரக்கங்கண்டான்.
கண்டே
எட்டாம் நல்ல தெருவதில்
தே
கோடு போட்ட கரும்போன்னு குறுக்க வர அரக்கங்கண்டான்.
உனே கண்டா
ஒம்போதாம் தெருவு வாரம் ஓரி ஒரு கலாச்சு உளச்சத்தம்.
எலே ராஜே கட்டிடுமோ
பத்தாவது தெருவு வாரம் பத்தாவது தெருவதியிலே பத்தாவது தெருவதியிலே பாம்பு படம் எடுத்து ஆடிடுமா.
வதே ஆவோ ஏலே அம்போ
கண்ட கண்ட சகுனமெல்லாம் கண்ட கண்ட
லா சகனவெல்லா
காலாலே
கண்ட கண்ட சகனமெல்லாம் அவ காலால.
ஆறு சுனை கழிந்தான்.
ஆமையோ.
இறைவன் வாழக்கூடிய ஆருணியவனம் அதற்கு வந்து
ஆமோ.
ஏழு மலை கடந்து ஈசன் வாழக்கூடிய யமகிரி பர்வதத்திற்கு வந்தான் வல்லரக்கன்.
அமையா ஆமையா. ஆ
அந்த ஆருணிய வனம் அதில் ஆலமரத்து அடியில் தவச்சாலையை உண்டு பண்ணி ஆ தலைமொழிகி ஸ்நானம் செய்து ஈரத்தலை உணராமல் எடுத்த முந்தி விழியாமல் ஆ ஆண்டவனுக்கு சும்மா கும்பிடனா எப்படி?
ஆமோ. ஆமா. ஆமா சுவாமி. ஆ ஆமோ. ஆமா. ஆ என்னய்யா? அதானே அதானே.
ஆ
ஒரு கோயிலுக்கு போனோம்னா ஒரு பத்தி சூடத்தையோடையாவது போனோம்.
ஒரு கோயிலுக்கு போனோம்னா கொஞ்சம் துட்டு இருந்துச்சுன்னா ஒரு பத்தி சூடம் எல்லாம் வாங்கிட்டு போகலாம்.
ஆமா. என்ன ஒரு பழம் ஆமா.
இன்னும் கொஞ்சம் பைசா கூட இருந்துச்சுன்னா மாலை தேங்காய் பழம் எல்லாம் வாங்கலாம்.
ஒரு மலையை வாங்கலாம். ஆமா ஆமா.
அப்படி ஆண்டவனுக்கு நாமளால் ஏண்டது ஒரு பானை பொங்கல் இடணும்.
என்னய்யா? ஆமோ.
காட்டிலே மூன்று கல் பிறக்கினான்.
ஆமா.
ஆ ஆண்டவனுக்கு பொங்கல் இட்டான்.
ஆமையா. ஆமாம்மா.
பொங்கல் பொங்கி வருகிற வேளையில் பானை இரண்டாக வெடித்தது.
வரபோது வெடிக்க வெடிக்க.
ஆ
ஆமா, பொங்கி வரபோது பானை ரெண்டா வெடிக்க.
அதை சகுனம் என்று அறியலையே.
ஆகாத சகனம்னு நினைக்கலைய.
தேங்காய் உடைத்தான், தேங்காய் சில்லு சில்லா நொறுங்குது.
கண்ணோட செதறத.
நாளை ஒரு காலத்தில் அந்த அரக்கனோட சிரசும் இப்படித்தான் சில்லு சில்லா சிதறுமா.
ஆமா, செதற போகுது.
கற்பூரத்தை கொளுத்து தான் காற்று வந்து அணைத்தது.
ஆமாம்மா.
நாம சூடம் பொருத்துறது அந்த கடவுளுக்கு கொடுத்து வைக்கல.
ஆமா. அதானே அதானே.
ஆ ஏன்னா அதனால் வரைக்கும் அவன் தானே தெய்வம்னு நினச்சிக்கிட்டு இருக்கான்.
ஆ அதானே, அவன் தானே கடவுள் நினைக்கான்.
கண்ட கண்ட சகுனமெல்லாம் கண்ட கண்ட சகுனம் காலால தள்ளுதான் சண்டாள வல்லரக்கன் கோலம் போட்ட இடம் ஆறு கால இடம் அதிலே கம்பத்தடி நிறுத்தி கம்பந்தடி மேலேயும் கணத்தை செப்பு குடத்து கணத்தை செப்பு குடத்து மாங்குளைய ஒடுத்து மாங்குளைக்கு மேலேயும் மணி உருண்ட தேங்காய் மணி உருண்ட தேங்காய் மணி உருண்ட எல்கடுகு ஒன்று
நம்மெல்லாம் கண்ட சகனமெல்லாம் ஏ எல்லாம் இடம் போட்டு நிறுத்தி மேலே எல்லோ குடத்தை வைத்தான். குடத்து மேலே ஒடித்து வைத்தான். மேலே எல்லோ தேங்காய் வைத்தான். தேங்காய் மேலே தேங்காய் மேலே போட் போட் அப்படியே போட் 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 தக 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 அப்படியே
அந்த எல்கடுகு மேலே எல் குறுங்கடுகு ஒன்று வைத்தான்.
எல்லோ வைத்தான்.
குறுங்கடுகு மேலே எல் இனியா கொட்டை பாக்கு வைத்தான்.
எல்லோ
இனியா கொட்டை பாக்கு மேலே எல் கடுகு ஒன்று வைத்தான்.
வைத்தான். மேலே ஒன்று வைத்தான்.
எல் கடுகு மேலே எல் எல் கடுகு கொத்தமல்லி
எல்லோ மேலே எல்லோ வைத்தான். அவனோ கொத்தமல்லி இதில் வைத்தான்.
அந்த கொத்த மல்லி இதழின் மேல
இதழோ மேல
கொட்டப்பாக்கு ஒன்று வைத்தான்.
ஒன்று வைத்தான்.
கொட்டப்பாக்கு மேலே எல்லாம்
மேலே எல்லோ
கோழி முட்டை ஒன்று வைத்தான்.
ஒன்று வைத்தான்.
கோழி முட்டை மேலே எல்லோ
லோ மேலே எல்லோ
மேலே எல்லோ குண்டூசிய நாட்டுவானா அரக்கன் குண்டூசிய நாட்டுவான்.
எல்லோ நாட்டுவான நாட்டுவான நாட்டுவாரோ அடடே மேலே எல்லோ அரக்க குண்டூசிய நாட்டுவானா. ஏ
கோழி முட்டை மேலே குண்டூசியை நாட்டினான் வல்லரக்கன்.
ஆமோ
வலதுகால் பெருவிரலை ஊன்றி நாசி அடக்கி ஊசி தவங்களை செய்து வருகிறான்.
ஆமையா வல்லரக்க
ஒரு மாதம் இரு மாதம் அல்ல, ஒரு வருடம் இரு வருடம் அல்ல, ஈராறு பனிரெண்டு வருட காலங்களாக ஆண்டவனை நினைத்து அரும்பெரும் தவங்களை செய்து வருகிறான் அல்லவா?
என்ன என்னம்மா எத்தனை வருடம் வருட காலம் செய்து வருகிறார்.
அவன் எப்படி தவம் இருந்து வருகிறான் தெரியுமா?
என்ன விதமாக
உண்ணாமல் உறங்காடாம் உடையவன் திருப்புகழ்
அங்கே ஆமல் புகழ் மறந்திடாமல் அருந்திடாமல் புகழ் மறந்திடாமல் அரணே என்றே
அண்ணாந்தண்ணியது ஆண்டவன் திருப்புகழ் அரோகரார் அரணர் நாமோ சொல்லு
சொல்லுவானா சிவனே என்றே என்றே
சிவனே நல்ல சிவனே சிவனே என்று அங்கே சிவனார் நாமோ சொல்லு சொல்லு வானா.
மௌன் சொல்லுவானா லோவானா. நல்ல சிவனே என்றே ஆலோ ஆ ஓ ஏ
அவனோ பற்கள் எல்லாம் பாசி பெற்று பல ரோமமெல்லாம் சடைகள் பின்
தே பின்னே
மண்டையிலே சில குருவி மண்டபங்கள் கட்டிடுமா கொண்டையிலே சில குருவி கூடு கட்டி முட்டையிட ஐந்து தலை சென்னாகும் அடைகாத்து நின்றிடுமா அடினாவில் முளைத்த புல் உள்நாவில் பூச்சொரிய உச்சியில் முளைத்த மரம் உள்ளங்கால் பூச்சொரிய உள்ளங்காலில் முளைத்த மரம் உள்ளங்காலில் முளைத்த மரம் அவனுக்கு உச்சியில
வே டோமோ குருவே தையட ஆவோ உமா ஒரே ஏ அரோ உச்சொரியே மாரோ மலைதவாரோ அப்படி அவனுக்கு உச்சி.
ஈராறு பனிரெண்டு வருட காலங்களாக அந்த ஆருணிய வனத்தில வல்லரக்கராச்சுதன் ஆண்டவனை நினைத்து அம்மையப்பா பரம்பொருளே, அண்ணாமலை நாதா உண்ணாமுலை பாதகா, அநாதை இரட்சகா ஆபத்து குடையோனே, ஈசா இறைவா என்று
ஆமையா. ஆமோ. ஆமா. என்னையா? ஆமோ. குடையோனே குடையோனே. ஆமோ.
இருந்து தவங்களை செய்து வருகிறான்.
ஆமா சுவாமி.
ஈராறு பனிரெண்டு வருடங்களாக ஈசன் பகவானை காணலையே, ஆண்டவனை மறந்து நாமல் தவக்குறைகளை வைத்து விட்டோமா?
என்னையா? ஆமாம்மா. ஆமா.
தவத்தில் ஏதேனும் குற்றங்குறைகள் உள்ளதா என்று ஆண்டவனை மனமுருக நொந்து பாடுகிறான் வல்லரக்க.
குறை உண்டா ஆமோ.
ஆண்டவனே பகவானே சம்போச
தேவா
ஆண்ட ஆண்டவனே பகவானே
சம்போ சங்கர சம்போ சங்கர
சிவசம்போ அடியேன் செய்யும் தவத்தை பாரும்,
பாரும் சம்போ சங்கர
அடியேன் செய்யும் தவத்தை
தவத்தை பாரும் சாம்போ சங்கர சிவ சாம்போ சங்கர இந்த அரக்க செய்யும் தவத்தை பாரும்
சாமி ஈஸ்வரனை இளையோனே
சம்போ சங்கர
சம்போ சங்கர் ஏழை செய்யும் தவத்தை பாரும்,
சங்கர சம்போ சங்கர செய்யும் தவத்தை பாரும் சாம்போ சங்கர சிவ சாம்போ சங்கர நல்ல ஏழே செய்யும் தவத்தை பாரும்.
ஏழை செய்யும் தவத்தை
போட் போன்.
சாமி என்ன குத்தம் என்ன குத்தம் ஏ தெய்வமே என்ன குத்தம் செய்துட்டேனோ
ஆமா சொல்லு. போடனா போடு. ஓ சம்போ சங்கர சம்போ சங்கர இருப்பதேனோ சம்போ சங்கர காவியா இருப்பதேனோ சம்போ சங்கர சிவ சாம்போ சங்கரா மைனிய போட் போட்.
சிவ சம்போ பாராமல் இருப்பதேனோ, என்னை பாராமல் இருப்பது ஆண்டவன் ஈசனை எண்ணி மனமுருக நொந்து பாடுகிறான். வல்லரக்கன் செய்யும் தவமானது அவனுடைய தவத்தின் மகிமையினாலே அந்த ஆதி வெள்ளி கைலாசம் ஆடாத கைலாசம்
ஏ கைலாசம் ஆசையுதையா
ஆடுதையா அசையுதை நகராத கைலா
கைலாசம் கைலாசம்
ஆதி கைலாசம் நகர்ந்து மெல்ல
ஐயா என்ன கைலாசம்
ஆடாத கைலாசம் ஆடுது அசைது.
ஆடுது அசைதையா.
ஈசனாகிய எம்பெருமான் வல்லரக்கனுக்கு வரங்களை கொடுப்பதற்கு அர்த்த சாம வேளையில ஓடோடி வருகிறார்.
ஆமோ ஆமையா ஆண்டவன் பகவான் வருவார்.
ஆதிசக்தி பார்வதியை பார்த்தா, அம்மையப்பா பரம்பொருளே, இந்த நேரம் நீங்க எங்க போறீங்க?
என்னம்மா ஏ பரம்பொருள, ஆமோ என்ன ஏ பார்வதி என்ன?
ஆ அம்மா பார்வதி, அதோ பார்த்தாயா அந்த யமகிரி பர்வதத்தில் ஆருணிய வனத்தில் என்னை நினைத்து ஒருவன் தவம் இருக்கிறான் அம்மா.
ஆமாம்மா ஆமோ ஆமா ஆமா வரக்கேன்.
ஆ ஆமா ஆண்டவா பகவானே, வரம் கொடுக்கறதுக்கு இதுவா நேரம்?
ஆ பரம்பொருளை அதானே இந்த சாமநாடு சாமம் போலையா போக வேண்டியது அதானே.
ஆ அதாவது நீங்க படிகளக்க போனோம்னா ஆதித்தன் உதிக்கணும், அரணார் படி எடுக்கணும், சூரியன் உதிக்கணும், சொக்கன் படி எடுக்கணும்.
ஆமா ஆமா ஆமா.
நீங்க இந்த நேரம் போறதுனால உங்களை நான் நம்ப மாட்டேன் என்று சக்தி உமா பார்வதியா சொல்லும் போது, அதோ அந்த வானலோக தேவ ஏவல் பிள்ளை இருக்கார் பாருங்க, உங்க நந்தி பகவான்.
அதனால சொன்னபோது உங்க ஏவல் பிள்ளை உங்க நந்தி உங்க நந்தி
ஆ நந்தி பகவானை வரவழைத்து அவனை போய் அழைத்து வர சொல்லுமாறு சக்தி உமா பார்வதி சொல்லும் போது, ஆ ஆண்டவனாகிய சிவபெருமான் நந்தி தேவரை அழைத்து, அப்பா நந்தி தேவா, அதோ பார்த்தாயா அந்த ஆருணிய வனத்தில் அந்த வல்லரக்கன் என்னை நினைத்து தவம் இருக்கிறார் மகனே, அவனை போய் நீ அழைத்து வருமாறு
ஆமா ஆமையோ சொன்னபோது ஆ அழைத்து கொண்டு ஏ அப்பா நந்தி பாத்தியா ஆ ஆமா கைலாசம் அழைத்து வருமாறு ஆண்டவன் பகவான்.
வா மகனே என்று சொல்ல,
அவனோ கைலாச மானிட பிறவி.
ஆமா அதற்கு நந்தி பகவான், அப்பா பரம்பொருளே, அவனோ ஒரு பூலோக பிறவி, நான் கைலாச பிறவி, அவனை எவ்வாறு கைலாசம் அழைத்து வருவது?
ஆமா ஓ ஆமா மானிட பிறவி. அதானே நான் கைலாசம் அவனை கூட்டிட்டு வரோம்னா எப்படி கூட்டிட்டு வரான்?
அதற்கெல்லாம் உனக்கு வரம் தரேன்ப்பா.
அப்படியா?
ஆ வரம்.
என்ன வரோம்? வரமா?
ஆமா,
ஆ, என்ன வரம்? என்ன வரம்?
இதோ இந்த பார்த்தா இந்த இரண்டு மாய குளிகைய கன்னத்துல கடவாயில ஒதுக்கி கொண்டானா, ஒதுக்குன மூணே முக்கா நாளிகையில அவனுக்கு ரெக்க முளைக்கும் மகனே, அவனை நீ கைலாசத்திற்கு அழைத்து வரலாம் என்று சொல்லி அந்த ஆருணிய வனத்திற்கு நந்தி தேவன் வந்து
அம்மா. ஓஹோ, என்ன என்ன? ஆமோ என்று சொன்ன போது ஆமோ
பார்க்கிறாரு.
ஆமா,
இவனை சுத்தி ஒரே புத்து முளைச்சிருக்கு, கை காலெல்லாம் சோர்ந்து இந்த வல்லரக்க ராட்சதன் எங்கே தவம் செய்திருக்காருன்னு சொல்லி கை கால்கள் சோர்ந்து நந்தி கா நந்தி பகவான் எவ்வாறு புலம்புகிறார்களானால், இன்னமும் காணலைய அரக்கனை, இன்னமும் காணலை, எப்போ எப்போ காண்பேனோ அரக்கனை, எப்போ காண
சுத்தி சுத்தி பார்க்காரு. ஆமையா, ஆமோ, ஆமம்மா. என்ன என்ன விதமா? அரக்கனை என்னமும் காணலையே, அரக்கனை எப்போ காண்பேனோ.
எப் அங்க காணல் அடிக்குது, கை காலு நோகுது,
இது கைகால நோகுது, காணல் அடிக்குது, கைகாலு நோகுது,
வேனல் அடிக்குது, வெந்தனல் ஆகுது.
எனக்கு வேனல் அடிக்குது, வெந்தனல் ஆகுது.
ஆடினார் பாடினார் அரக்கனை காணாம,
ஆடினார் பாடினார் அரக்கனை காணாமல்,
தேடினார் ஓடினார் தெரியாத அரக்கனை,
தேடினார் ஓடினார் தெரியல அரக்கனை.
எப்போ காண்பேனோ அரக்கனை, எப்போ காண்பேன், இன்னமும் காணலைய அரக்கனை.
அரக்கனை எப்போ காண்பேனோ, அரக்கனை இன்னமும் காணலையே, இன்னமும் இன்னமும் காணலையே, அரக்கனை இன்னமும் காணலையே.
ஏன் அரக்கா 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 என்று
அரக்கா என்று
அரக்கா என்று
அரக்கா என்று ஐந்து ஆறு சத்தம் போட்டா ஏ அரக்கா என்று போட் போட்.
ஐந்து ஆறு இந்த நந்தி பகவான் அரக்கனை அழைத்த போது அப்ப லேசா மெல்ல கேட்க அரக்கன் பொத்துக்குழுக்க இருக்கவனுக்கு ஆரிய கூத்தாடினாலும் காரியத்துல கண்ணா இருக்கணும்.
ஆமாம்மா, ஆமா, தலையை தூக்குதான். இருக்கணுமலா இருக்கணுமலா.
மாடு தப்பி போனா ஆ செடியெல்லாம் கண்ணு, ஆ தூண்டில்காரங்களுக்கு மிதப்புல கண்ணு.
ஆமா, என்ன? ஆமா, ஆமையோ, கண்ணா இருப்பாங்க.
ஆமா, புத்தை விட்டு கீழிறங்கி புகழான வல்லரக்கன் ஓடோடி வந்து ஆண்டவன் தான் நம்மளுக்கு வரம் கொடுக்க வந்துட்டாரோ என்று பார்க்கும்போது இங்க ஒரு காளை மாடுலாம் நிக்கி.
ஆ, ஆமா அம்மா, ஆமோ, பகவான் தான் வந்தாரோ. சரியான காலங்கண்ணு.
ஆமா, ஐயையோ நம்ம இருந்த தவமே வம்பா போயிரும் போலயே.
ஆ, ஓ, அதான களைச்சிரும்.
ஆண்டவன் தான் நமக்கு வரம் கொடுக்க வந்திருக்காருன்னு பார்த்தா இங்க ஒரு காலங்கண்ணு நிக்க.
ஆமா, சரியான காலங்கண்ணா இருக்க.
ஆ நீ யாரடா காளைங்கண்ணு என்று கேட்கும்போது, ஆ ஏ காளை, என் தவத்தை நீ கலைச்ச, ஆ என் தவத்தை கலைச்சதுனால உன்னை நான் சும்மா விட மாட்டேன்ப்பா என்று சொல்லும்போது, ஆ என் அப்பா வல்லரக்கா, பொறுப்பா பொறு, நீ ச
ஆமா. ஏ என்ன ஐயா, என்னம்மா, என்ன கேளு, என்னன்னு கேளு. கால களைச்சிட்ட நீதான். ஆ ஆமாம்மா. ஆமோ. ஏ அரக்கா, நேர கிடக்கா. ஆ
நீ சாபம் கொடுத்தா எனக்கு பழிக்கும் மகனே.
பழிக்கும் பழிக்குமாப்பா.
சும்மாவே இராறு பன்னெண்டு வருடம் தவம் வந்திருக்கான் பார்த்தீங்களா?
ஆமா, ஈராறு பன்னிரண்டு வருட காலம்
ஆண்டவன் தான் உன்னை அழைத்து வர சொன்னாரப்பா.
என் மகனே வல்லரக்கா.
ஆண்டவன் அழைத்து வர சொன்னாரா?
ஆமா ஆமா.
ஆமா. நீ யாரு?
ஓ அதானே என் பேரு,
நான் தான் ஆண்டவனுக்கு ஏவல் பிள்ளை, நந்தி ஈஸ்வரன்.
என் பேர் தான் நந்தீஸ்வரர். ஆமா.
நீ தென்காசி பெரிய கோயிலுக்கு போகணும்னு வச்சுக்கோ, என்னை பார்த்துட்டு தான் நீ ஆண்டவன்கிட்டே போகணும்.
ஆ ஆமா, என்ன தாண்டி தான் உள்ள போக முடியும்.
ஆமா, பகவானுக்கு முன்னால தான் நான் உட்கார்ந்துருப்பேன்.
ஆமா கேட்டுக்கோ. ஆமா, நான் முன்னாடி தான் உட்காந்துருப்பேன்.
ஓஹோ, நான் சந்தேகப்பட்டது சரியா போச்சு.
ஆமா ஆமா
உனக்கு கொம்பு ரெண்டு வெள்ளி தங்க நிறம், கால் குழம்பு எட்டு வெள்ளி நிறம், நெத்தி சுட்டி வெடிவாளா இருக்கியப்பா, இதோ கொடுக்க போறேன் உனக்கு சாபத்தை என்று சொல்லும்போது அந்த நந்தி ஈஸ்வர பகவான், ஏ அரக்கா, நீ என்னோட வந்தா ஆண்டவனை பார்க்கலாம், வரங்களை வாங்கலாம் மகனே.
ஆமா. வெள்ளியா ஜொலிக்க. ஆமோ. ஆமா. ஏ பொறு. ஆமையோ. என்ன என்னம்மா? ஏ அரக்கா, என் கூட வந்தா ஆமா வாங்கலாம் அப்போ.
ஆண்டவனை பார்க்கணும்னா நான் எப்படி வருவது?
என்ன அதானே உம்மாவோட எப்படி
அதற்கெல்லாம் நாமளுக்கு வரம் கொடுத்திருக்கிறாரு.
வரந்தாரேண்டா.
இதோ இந்த இரண்டு மாய குளிகைய படக்கன்று வாங்கி கடக்கன்று கன்னத்தில் போட்டா ஒதுக்குன மூணே முக்கா நாளிகையில உனக்கு ரெக்க முளைக்கும் மகனே
ஆமா ஆமா. ஆமையா, ரெக்க முளைக்கும் ஜபான்னா.
என்று நந்தி பகவான் சொல்லும்போது வாங்கி கடக்குன்னு கன்னத்தில் ஒதுக்குனா மூணே முக்கா நாளிகையில ரெக்க முளைக்கி.
ஆமோ. ஒதுக்குனார ரெக்க முளைக்க.
ஏ பாவி, ரெக்க முளைச்சதுதான் மேலே எங்கேயும் குதிக்கான்.
ஏ முளைச்சதான் தோசம். ஏப்பா இருக்கானா நிலை கொண்டு இருக்க மாட்டேக்கானா?
ஆமா, ஆ அப்படி என்று சொல்லும்.
ஆ உருண்டுகிட்டு தானே வாரான்.